ஒரு தேவதை உங்க கண்ணு முன்னாடி வந்து நின்னுகிட்டு உனக்கு இருக்கக்கூடிய வேண்டுதல்ல 6 வேண்டுதலை என்கிட்ட சொல்லு, 6 நாட்களுக்குள்ள கண்டிப்பா அதை நான் நிறைவேற்றி கொடுக்கறேன்னு சொன்னா நமக்கு எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட நாள் தாங்க நாளைக்கு நமக்கு இருக்கு. என்ன ஒண்ணு, தேவதை மட்டும் நம்ம கண்ணு முன்னாடி வரப்போறது கிடையாது. அதற்கான அறிகுறிகள் மட்டும் நமக்கு இருக்கு. அந்த அறிகுறிகளை நாம கெட்டியா பிடிச்சுக்கிட்டு நாளைய நாளை தவற விடாம இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தை செஞ்சா உங்க வாழ்க்கையே தலைகீழா மாறும். 6 நாட்களுக்குள்ள நீங்க நினைச்ச காரியம் நிச்சயமா நிறைவேறும். இது என்ன நாள்னு வாங்க இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். வராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதிவராகி யூடியூப் சேனல். வராகி அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு டிசம்பர் மாசம் 24ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நாளைய நாள் இந்த வருஷத்தோட ரொம்ப ரொம்ப பெரிய போர்ட்டல் நமக்கு ஓபன் ஆகுதுன்னே சொல்லலாம். அதுலயும் இந்த வருஷத்தோட கடைசி வாய்ப்பு. பொதுவா நம்ம சேனல்ல ஒவ்வொரு மாசமும் லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ஒரு போர்ட்டல் ஓபன் ஆகும்னு சொல்லி நான் எப்பயுமே உங்களுக்கு சொல்லுவேன். அந்த வகையில இந்த டிசம்பர் மாசத்துக்கான போர்ட்டல் நமக்கு முடிஞ்சு போயிருச்சு. நாளைய நாள் நமக்கு இந்த வருஷத்தோட ஒரு ஸ்பெஷலான போர்ட்டல்னே சொல்லலாம். அது என்ன ஸ்பெஷல்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாமா? நாளைக்கு பாத்தீங்கன்னா தேதி 24. இதுல இருக்கக்கூடிய 2ஐயும் 4ஐயும் சேர்த்தா 6ங்கிற நம்பர் வரும். இந்த வருஷம் 24வது வருஷம். இதுல இருக்கக்கூடிய 2ஐயும் 4ஐயும் சேர்த்தா 6ங்கிற நம்பர் வரும். நாளைக்கு நமக்கு தேதி 24, மாசம் 12வது மாசம், வருஷம் 24வது வருஷம். அதாவது 24/12/24. இதை ஆட் பண்ணா நமக்கு 6ங்கிற நம்பர் வரும். அடுத்ததா நாளைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமை. இது முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். முருகப்பெருமானுக்குரிய நம்பர்னு பாத்தீங்கன்னா 6. அந்த வகையில 6 6 6 6ன்னு 4 ஆறோட சேர்க்கை நமக்கு இருக்கு. இது மட்டுமா, இன்னும் நிறைய சேர்க்கைகள் நாளைய நாள்ல நமக்கு இருக்கு. இந்த 4 ஆறோட சேர்க்கையே நம்ம வாழ்க்கையில அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும்னே சொல்லலாம். ஏன்னா இந்த 6 சுக்கிர பகவானுக்கும் உகந்த நம்பரா நமக்கு இருக்கு. சரி, அடுத்ததா அப்படி என்ன சேர்க்கை இருக்கு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைய நாள்ல 8 8ங்கிற சேர்க்கையும் இருக்கு. ஆமாங்க, இந்த வருஷம் 2024. இதுல இருக்கக்கூடிய 2 2 4 இதை ஆட் பண்ணாலும் உங்களுக்கு 8ங்கிற நம்பர் வரும். அடுத்ததா நாளைய தேதி 24, மாசம் 12, வருஷம் 2024. இதுல இருக்கக்கூடிய எல்லா நம்பரையும் ஆட் பண்ணா நமக்கு 8ங்கிற நம்பர் வரும். அந்த வகையில நாளைய நாள் 8 8ங்கிற சேர்க்கை நமக்கு இருக்கு. லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இந்த 8ங்கிற நம்பர் அளவில்லாத பணத்தை, வளங்களை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். அடுத்ததா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சேர்க்கையும் நாளைய நாள்ல இருக்கு. 9 9ங்கிற சேர்க்கை. அது எப்படி வருதுன்னு இப்ப தெரிஞ்சுக்கலாமா?
நாளைக்கு மார்கழி மாசம் 9ஆம் தேதி. அடுத்ததா நாளைய நாள் செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் பகவானுக்கு உகந்த நாள். செவ்வாய் பகவானுக்குரிய நம்பர் 9. அந்த வகையில 9 9ங்கிற சேர்க்கையும் இருக்கு. அடுத்ததா ரொம்ப ரொம்ப முக்கியமான யுனிவர்சல் ஏஞ்சல் நம்பர்னு சொல்லக்கூடிய 369ஓட சேர்க்கையும் நாளைக்கு நமக்கு இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா நாளைய நாள்ல 24ஆம் தேதி 24வது வருஷம். இந்த 24ங்கிற நம்பரை பத்தி நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது, உங்களுக்கே நல்லாவே தெரியும். இப்படி நாளைய நாள் பாத்தீங்கன்னா பல விதங்கள்லையும் நம்ம வாழ்க்கையில பல அற்புதங்களை நிகழ்த்தக்கூடிய ஒரு நாளாவே இருக்கு. இயற்கையே நமக்கு அள்ளி கொடுத்திருக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நாள் தான் நாளைக்கு நமக்கு இருக்கு. இந்த மாதிரியான சேர்க்கை திரும்பி பல நூறு வருடங்கள் ஆனாலும் நமக்கு நிச்சயமா வராது. அதனால இந்த நாளை யாருமே தவற விடாதீங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான 6 வேண்டுதல் நிறைவேறதுக்கு இந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நாளைய நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தீங்கன்னாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. அதாவது நீங்க உங்க வீட்ல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்ல இருந்தும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள் சக்தி வாய்ந்த நாளா இருக்கிறனால எல்லாருமே இந்த நாளை பயன்படுத்திக்கணுங்கிற நோக்கத்தோட எல்லாருமே செய்யக்கூடிய வகையில செலவே இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால நீங்க நம்பிக்கையோட செஞ்சா மட்டும் போதும். இந்த நாளோட சக்தியே உங்க வேண்டுதல் நிறைவேறதுக்கான வழிய உங்களுக்கு நிச்சயமா காமிக்கும். சரி, இந்த பரிகாரத்தை எதற்கெல்லாம் நாம பயன்படுத்தலாம்னு பாத்தீங்கன்னா எல்லா வேண்டுதல்களுக்கும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்காகவும் வேண்டுதல் வைக்கலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் வேண்டுதல் வைக்கலாம். மொத்தமா 6 வேண்டுதலை நாளைய நாள்ல ஒரே சமயத்துல ஒரே பரிகாரத்துல நீங்க வைக்கலாம். இதுதான் இந்த பரிகாரத்தோட ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம்னே சொல்லலாம். அதைத்தான் தம்ப்நெயில்ல ஒரே கல்லுல 6 மாங்காய்னு நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். சரி, இந்த பரிகாரத்தை நாளைய நாள்ல எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா நாளைக்கு 6ங்கிற நம்பரோட எனர்ஜியும் 8ங்கிற நம்பரோட எனர்ஜியும் அதிக அளவுல இருக்கும். அதனால காலையில அப்படி இல்லைன்னா சாயங்காலம் 6 மணியில இருந்து 6:59க்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி நாளைக்கு காலையில அப்படி இல்லைன்னா நைட்டு 8 மணியிலிருந்து 8:59க்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்திலையும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்ப நான் உங்களுக்கு 4 டைம் சொல்லியிருக்கேன். இதுல உங்களுக்கு கம்ஃபர்டபுளான டைமை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இப்படி இந்த 4 நேரமும் உங்களுக்கு செட் ஆகாதுன்னா பரவாயில்ல, நாளைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை நீங்க எப்ப வேணாலும் செய்யலாம். ராகு காலம் பார்க்க வேண்டாம், யமகண்டம் பார்க்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது.
சரி, இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு எழுதுறதுக்கு கோடு போடாத அன்ரூல்டு பேப்பர் கட்டாயமா தேவைப்படும். ஃப்ரெஷ்ஷா இருக்கக்கூடிய பேப்பரா பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கோங்க. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல இப்ப நான் ஸ்கிரீன்ல காமிச்சிருக்கிற மாதிரி ஸ்டார் வரைஞ்சுக்கோங்க. இந்த ஸ்டாரை நாம ஷட்கோணம்னு சொல்லுவோம். இந்த ஷட்கோணம் முருகப்பெருமானுக்கு உகந்தது. அது மட்டும் இல்லாம சிவசக்தி சிம்பல்னு சொல்லுவாங்க. இத பத்தி நிறைய பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு ஷேப்புக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்கு. ஆன்மீக ரீதியாவும் சரி, லா ஆஃப் அட்ராக்ஷன் படியும் சரி, இந்த ஸ்டார் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பிரபஞ்ச சக்தியை நமக்கு அப்படியே ஈர்த்து கொடுக்கும். இதுக்கப்புறமா அந்த ஸ்டார்ல நடுவுல 666ங்கிற ஏஞ்சல் நம்பரை எழுதிக்கிட்டு அதுக்கு கீழே நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரி இன்ஃபினிட்டி சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறமா மேல இருக்கக்கூடிய 6 முக்கோணங்கள்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய 6 வேண்டுதலை நீங்க எழுதிக்கோங்க. இப்போ 6 வேண்டுதல் உங்களுக்கு இல்ல, 2 வேண்டுதல் தான் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த 2 வேண்டுதலையும் மாத்தி மாத்தி எழுதிக்கோங்க. இப்ப நான் ஸ்கிரீன்ல பாத்தீங்கன்னா பணம், ஒற்றுமை, குழந்தைன்னு சொல்லி கொடுத்திருக்கேன். இப்போ உங்களுக்கு 3 வேண்டுதல் இருக்குன்னா முதல்ல 3 ட்ரையாங்கிள்லையும் அந்த வேண்டுதலை ஒரே ஒரு வார்த்தையில எழுதிக்கோங்க. திரும்பியும் அதே 3 வார்த்தைய ரிப்பீட் பண்ணிக்கோங்க. ஸ்கிரீன்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி 2 வேண்டுதல், அதாவது கணவன் மனைவி ஒற்றுமை, பணம், இது ரெண்டுக்காகவும் செய்யறீங்கன்னா பணம் ஒற்றுமை, பணம் ஒற்றுமை, பணம் ஒற்றுமைன்னு சொல்லி அந்த 6 முக்கோணத்திலையும் மாத்தி மாத்தி நீங்க எழுதிக்கோங்க. இந்த மாதிரி எழுதுனதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை மடிச்சு உங்க 2 கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு நீங்க உங்க வேண்டுதல் நிறைவேறணும்னு சொல்லி உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் முருகப்பெருமான் கிட்டையும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும் மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த பேப்பரை இதுக்கப்புறமா பத்திரமா ஒரு இடத்துல வச்சிருங்க. பூஜை அறையிலையும் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா பணம் வைக்கக்கூடிய இடத்துல, பீரோல, உங்க ட்ரெஸ் மடிச்சு வச்சிருக்கக்கூடிய இடத்துல, பர்ஸ்ல, ஹேண்ட்பேக்ல, இப்படி எங்க வேணாலும் வைக்கலாம். 6 நாட்கள் வரைக்கும் இந்த பேப்பர் அப்படியே இருக்கட்டும். 6வது நாள், அதாவது டிசம்பர் மாசம் 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இது நமக்கு டிசம்பர் மாசத்துல வரக்கூடிய 2024வது வருஷத்துல வரக்கூடிய கடைசி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாள்ல நைட் டைம்ல, அதாவது சாயங்காலம் 6 மணிக்கு மேல 12 மணிக்குள்ள இந்த பேப்பரை உங்க ஹால்ல வச்சு நீங்க எரிச்சிட்டு அதுக்கப்புறமா அந்த சாம்பலை உங்க வீட்டுக்கு வெளியில வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றிய சொல்லி நீங்க ஊதி விட்டுருங்க. உங்களுக்கு சின்ன சின்ன வேண்டுதல்கள் இருக்குன்னா இந்த 6 நாட்களுக்குள்ள கண்டிப்பா நிறைவேறும். கொஞ்சம் பெரிய வேண்டுதலா இருக்கும் போது நிச்சயமா இந்த 6 நாட்களுக்குள்ள உங்க வேண்டுதல் நிறைவேறதுக்கான வழியாவது கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த நாள் நமக்கு தேவதைகளோட ஆசிர்வாதம் நிறைஞ்ச ஒரு நாளா இருக்கு. அதனால இந்த நாளை யாருமே தவற விடாதீங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.